ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஒருத்தவங்க லேயர் கட் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அவங்க வீட்டுக்கு போயிட்டு நம்ம பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு நான் என்ன நடக்குது அப்படின்றத காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பண்ருட்டிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம வந்தாச்சு பண்ருட்டிக்கு. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போக வேண்டியிருந்துச்சு. அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இதோ ஒரு கார் நிற்கிது பார்த்தீங்கன்னா, ஒரு கோவில். அந்த கோவில் பக்கத்து வீடு தான் நம்ம இப்போ போக போகிறோம். என்ன அர்ச்சனா, கார் பின்னாடி ஒளிஞ்சு நிற்கிறா?
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க நம்ம ஃப்ரெண்ட் அர்ச்சனா. இவங்க ஒரு 10 இயர்ஸ் ஃப்ரெண்ட் நமக்கு.
வா, உன்னை தாண்டி எடுக்கணும், நீ தாண்டி என் ஃப்ரெண்டு. அப்போ
ஏன் சுவிட்ச் ஆஃப்னு வருது?
ஏன் ஃபோனை சுவிட்ச் ஆஃப்னு வருது?
இப்போ கால் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது உனக்கு.
அப்படியா?
ம், இன்னத்துக்கு வீடியோ எடுக்கிறேன் சும்மா.
நம்ம வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். என் முடி எப்படி இருக்கும் சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கிளைண்ட்டுக்கு வந்து நம்ம லேயர் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இவங்களோட ஹேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு நல்லா வேவியாகவும் இருக்கும், கேர்லியாகவும் இருக்கும். லேயர்ஸ் வந்து இவங்களுக்கு அதிகமாக தெரியாது. இருந்தாலும் வந்து நம்ம அழகாக அதை பண்ணிவிட்டு அந்த ஃபினிஷிங் வந்து செட் பண்ணும்போது நம்ம காமிக்கலாம். இவங்க ஏற்கனவே பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால தான் நம்மக்கிட்டே வந்து லேயர் கேட்டாங்க. இல்லைனா இவங்க ஹேருக்குலாம் வந்து நம்ம you straight அந்த மாதிரி பண்ணாலே போதும். ஆல்ரெடி நான் பண்ணியிருக்கேன், எனக்கு பண்ணி கொடு ஜெயஸ்ரீ அப்படின்னு சொல்லி நம்ம கிளைண்ட் கேட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இவங்களுக்கு நம்ம லேயர் கட் வந்து சஜஸ்ட் பண்ணோம். ஸோ ரொம்பவே நல்லா தான் வந்திருந்தது. அழகாக பண்ணி முடிச்சாச்சு.
அந்த
நமக்கு வந்து நம்ம ஃப்ரெண்டு இப்போ ஜூஸ் போட்டு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க தான் நம்ம ஃப்ரெண்டு, ரொம்ப வெக்கப்படுவாங்க. ஹாய் சொல்லு.
அந்த கம்முன்னு லூசு.
ஹாய் சொல்லு, தானே சொல்லக்கூடாது.
சண்டையா இருக்கிறாள்.
ஃப்ரெண்ட்ஸ், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அவள் எப்போவுமே என்ன அப்படி தான் சொல்லுவாள். நம்ம ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஜாலியாக இதெல்லாம் பேசிக்கிறது தானே, என்ன சொல்கிறீங்க? ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஹேர் கட் அழகாக பண்ணி முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அக்கா வந்து வேண்டான்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதாவது நான் கிளைண்ட்டு தான் சொல்கிறேன் அக்கான்னு சொல்லி. அவங்க வேண்டான்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலுமே நம்ம வந்து ஒரு ஹேர் கட் பண்ணோம்னா அது ஃபினிஷிங் கொடுக்கறது இன்னுமே நல்லாயிருக்கும் இல்லைங்களா? அதனால் அவங்க ஹேர் டேமேஜ் பண்ணாத மாதிரி சும்மா லைட்டாக வந்து செட் பண்ணியிருந்தேன். ரொம்ப டீப்பாக செட் பண்ணலை. அவங்களுக்கு கொஞ்சம் வேவியான ஹேர் தான், எப்படியும் ஹேர் வாஷ் பண்ணிட்டா போயிடும் அப்படின்றனால ஓரளவுக்கு லைட்டாக செட் பண்ணி காமிச்சேன். ஓகே தான், அவங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட் டைம் பண்ணதை விட இந்த தடவை நான் ரொம்ப நல்லா இருக்குது ஜெய்சி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி ஹேருக்கெல்லாம் வந்து நம்ம வந்து you cut straight cut தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவோம். ஏன்னா வேவியான ஹேர், கேர்லி ஹேருக்கெலாம்.
லைட்டாக வேணா வெட்டு.
அவங்க வந்து லாஸ்ட் டைம் நான் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால தான் நம்ம இவங்களுக்கு வந்து லேயர் கட் பண்ணி கொடுத்துருந்தோம்.
நீ ஷேப் பண்ணுவியா?
இதுல இந்த லீவ் செக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்து
ஃபைனல் அவுட்புட் பாருங்கள்.
ஆ, ஆமா, அப்படிதான் பண்ணணும்.
பவுன்சியாக இருக்கு.
இப்போ
என்ன பண்ணணும்?
சும்மா லைட்டாக இவ்வளோ இது பண்ணால் போதும்.
நேரம் இருங்க, நேரம் இருங்க. எட்ஜஸ் மட்டும்
ம், எட்ஜஸ் மட்டும். ம்,
கீழே மட்டும் பண்ணவா?
செட் பண்ணுறது தான் வேலை போகுது.
ஆமா, இதுதான்.
என்ன அர்ச்சனா, வெட்டலாமா உனக்கு? அந்த கொஞ்சம் கொஞ்சம் வெட்டினது கொஞ்சம் அடர்த்தியாக தெரியுதா?
ஆ, தெரியும்.
நீ சூப்பரா இருக்க நீ.
ஆ,
நீ மட்டும் வச்சுக்க மாட்டேன், என்ன சூப்பராக சொல்லிருந்த. நான் கேள்வி ஆயிட்டேன். நீங்களே என்ன
இருடா வரேன் ஒரு நிமிஷம்.
ஆ.
என்ன சூப்பர் சூப்பர்னு சொல்லி என்ன பண்ணுறது?
ஜெயஸ்ரீ, இந்த அக்காவுக்கு முடி இதே மாதிரி பர்மனெண்ட்டாக இருக்கணும். என்னடி பண்ணுமா? அது சரி வராது.
பர்மனெண்ட்டாக தான்.
இதுக்கு மேலே இதெல்லாம் பர்மனெண்ட்லாம் செய்ய முடியாது.
நீ நல்லா அடர்த்தியா தெரியுது நீ பண்ணதுல.
அதுதான் அதுதான்.
ரத்துமா, நீ சொல்லு ரத்துமா, எப்படி இருக்கு ரத்துமா?
சூப்பராக இருக்கு.
எனக்கு உண்மையே சூப்பராக இருந்தது.
எப்படி இருக்கு அம்மாவோட ஹேர்?
அழகா இருக்க நீ. நீ தூக்கி போடுறியா அது மாதிரி அந்த பனானா கிளிப் போட்டு காட்டு.
இங்கே வர நான் லைட்டாக தான் செட் பண்ணிருக்கேன். ஏன்னா முடி ரொம்ப அக்காவுக்கு இருந்த முடியல, அது ரொம்பவும் நம்ம செட் பண்ணாலும்
ம்.
அந்த கிளிப்பு போடுறி.
அவங்க
ம், அம்மா சூப்பராக இருக்கு.
போதும் போதும்.
சூப்பரா இருக்கு நீ. நீங்க இதே மாதிரி தான் நீ போடணும்.
ம்.
நீங்க முன்னாடி போட்டீங்க தெரியுங்களா?
அம்மா, அப்படியே ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கு முடி.
அப்போனா ஜெயஸ்ரீ வந்து செட் பண்ண சொல்லுங்கம்மா இப்போ.
ம்
அதே ஜெயஸ்ரீ.
ம்.
அக்கா எங்கேயாவது போகணுன்னா செட் பண்ணிட்டு போகலாம்.
அப்படியா?
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக அவங்களுக்கு வந்துட்டு நம்ம ஹேர் கட்லாம் முடிச்சுட்டு த்ரெட்டிங்கும் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதையுமே நம்ம அழகாக பார்த்து பொறுமையாக பண்ணி கொடுத்துட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ இந்த மாதிரி vlogs உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க.
ஃபங்க்ஷன் என்னக்கா?
வீடியோக்கு கீழே குட்டியாக ஒரு லைக்கும் பண்ணிவிடுங்க.
பீகார்லேருந்தே இருக்கு.
அப்போ தான் இந்த மாதிரியான ரெகுலர் வீடியோஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு எனக்குமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
நான் எங்கள் அத்தை பொண்ணு
இப்போ நம்ம த்ரெட்டிங் முடிச்சுட்டு நம்ம இங்கேருந்து கிளம்புறோம்
கோயம்புத்தூர்.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா.